ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. இந்த வீக் ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்தது தான் இந்த வீடியோ. அப்படியே ஒரு டீ போட்டுகிட்டே நம்மளோட vlog வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்றைக்கி தம்பி வந்து 4:30க்கெலாம் ஃப்ரெஷ் பண்ணிட்டேன். வாரத்தில் ஒரு நாள் எப்போவாச்சும் சீக்கிரமாக வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, நான் என்னைக்காச்சும் சீக்கிரம் வேலை முடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் போய் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். அன்றைக்கி எனக்கு 2:30க்கெலாம் வேலை முடிஞ்சிச்சு. நம்ம வந்து பார்ட் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம தான் டைம் சூஸ் பண்ணுறது. ஸோ நான் மோஸ்ட்லி வந்துட்டு 6 ஹவர்ஸ் வேலை பார்ப்பேன். எப்போவாச்சும் எனக்கே ரெஸ்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா 5 ஹவர்ஸ் வரைக்கும் வேலை பார்ப்பேன். தம்பி வந்ததுக்கப்புறம் டீ தான் வந்து போட்டிருந்தேன். அன்றைக்கி கொஞ்சம் மழை வந்துட்டு இருந்ததா, ஸோ அதனால் ஆசையாக இருந்துச்சுன்னா எனக்கும் அத்தைக்கும் டீ வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ யூஸ் பண்ணுறேன் இல்லையா இந்த குட்டி குக்கர், அதை வந்து ஒரு ஷார்ட்ஸில் மட்டும் 2-3 பேர் மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த குக்கர் வாங்கி ஒரு 3 இயர்ஸ் கிட்ட இருக்கும். இங்கே முஸ்தஃபாவில் தான் வாங்கியிருந்தேன். 1.5 லிட்டர் ப்ரீமியர் பிராண்ட். இது வந்து மெயினாக வாங்கினது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அப்பப்போ கடலை இந்த மாதிரிலாம் வேக வச்சு கொடுப்பேன். ஸோ அதுக்காகவே வந்து இந்த குட்டி குக்கர் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப அழகாக இருக்கும். சம்டைம்ஸ் கொஞ்சமாக குவான்டிட்டியில் ஏதாவது ரைஸ் செய்கிறோம் அப்படின்னா கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குட்டி குக்கர் இல்லாமல் இன்னும் ஒரு 2 3 லிட்டர் குக்கர், அதுக்கப்புறம் 5 லிட்டர் குக்கரில் ஒன்று இருக்குது. அந்த மூணும் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்டோடது. ஸோ என்கிட்ட மொத்தம் 4 குக்கர் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த குட்டி குக்கர் தான். அன்னைக்கு தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்து பருப்பு சாதம் தான் வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து காய்கறிலாம் போடாமல் சும்மா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் அரிசி எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு மிக்ஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து அன்றைக்கி வீட்டில் சாம்பார் செஞ்சோம் அப்படின்னா அந்த சாம்பார் தான் கொடுத்துருப்பேன். ஆனால் அன்றைக்கி வந்து அத்தை புளிக்குழம்பு செஞ்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு அந்த பருப்பு சோறு மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் வேக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுற இந்த கெட்டல். இது வந்து இப்போ தான் வந்து நான் எடுத்திருந்தேன். இந்த வீக் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துட்டு ஒரே ஒருத்தவங்க தான் கேட்டிருந்தாங்க, லிங்க் வந்து ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த கெட்டல் வந்து நான் ஹார்வி நார்மனில் தான் வாங்கியிருந்தேன். எவ்வளோக்குன்னா ஒரு வெள்ளிக்கு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து $33. 1 லிட்டர் கெப்பாசிட்டி குட்டி கெட்டல் தான், கார்னல் பிராண்டோடது. இது நமக்கு எப்படி ஒரு வெள்ளிக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறேன். இது நம்ம வந்து மே மாதமாக ஜூன் மாதமாக நம்ம வீட்டுக்கு வந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ தான் புதுசாக ஹார்வி நார்மன் வந்து லாட் 1ல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பனிங் சேலாக வந்து நிறைய ஆஃபர்லாம் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வாங்கினதுக்கப்புறம் அங்கே வந்து அன்னைக்கு $100 வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா லக்கி ட்ராலாம் இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாமே வந்து மொத்தம் ஒரே ரிசிப்டாக போட்டுட்டோமா, ஸோ எவ்வளோக்கு வாங்கினாலும் ஒரே ஒரு தான் கிடைக்கும். லக்கி ட்ராவுக்கு வந்து அதெல்லாம் போட்டுட்டு க்ளா மிஷின் மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளே நிறைய பால்ஸ்குள்ளே டிக்கெட்லாம் வச்சு போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு எந்த பால் எடுக்கிறோமோ அதுக்குள்ளே என்ன ப்ரைஸ் இருக்கோ அது நமக்கு.
நான் எனக்கு முன்னாடி உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா பேக்ஸ் தான் வந்து கிடச்சிது. ஸோ எனக்கு எடுத்த பால்கில் இந்த கெட்டல் இருந்தது. அப்படி கிடச்சது தான் இந்த கெட்டல். நம்மளோட பழைய இது பார்த்திங்கன்னா 2 லிட்டரோடது. இது கொஞ்சம் குட்டி அழகாக இருக்குது. சரி அங்கே வீட்டுக்கு போகும்போது யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு வச்சே இருந்தேன். அப்புறம் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழசு வந்து அப்பப்போ மக்கர் பண்ணும் இல்லையா, அதே மாதிரி இந்த கெட்டல் பார்த்திங்கன்னா நம்மளோட பழைய கெட்டில் வந்து நல்லா சூடாயிட்டு மூடி வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் அது ஒரு மாதிரியாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகவே இல்லை. அதனால இந்த குட்டி கெட்டில் வந்து எடுத்தாச்சு. இந்த கெட்டலில் பார்த்திங்கன்னா உள்ளே அந்த கம்பியெல்லாம் தெரியும். என்னோடய பழைய கெட்டலில் அந்த மாதிரிலாம் தெரியாது. ஸோ அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. பட்டு இது 1 லிட்டர் தான். கொஞ்சம் ஹீட் ஆகுறதுக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. எங்களோட பழைய கெட்டல் வந்து 2 லிட்டராக இருந்தாலும் சீக்கிரமாக வந்து ஹீட் ஆயிரும். பட் இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஹீட் ஆகுது. நான் வந்து டீயாக இருந்தாலும் காஃபியாக இருந்தாலும் அடிக்கடி குடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி ரெகுலராக வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்னா டீ போடணும் காஃபி போடணும் அப்படிலாம் கிடையாது. அத்தை வந்து இந்த மாதிரி டீ காஃபி மைலோ இந்த மாதிரி ஏதாவது குடிப்பாங்க. எப்போவாச்சும் வந்து விருப்பமாக இருந்துச்சுன்னா அவங்க செய்யும்பொழுது எனக்கு கொஞ்சம் சேர்த்து செய்ய சொல்லுவேன். அப்படி இல்லை அப்படின்னா அம்மா இங்கே வரும்பொழுது கண்டிப்பாக எவ்ரிடே கொஞ்சமாவது ஈவினிங்கில் டீ குடிச்சிருவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்களா, அப்போ எனக்கும் ஆசை வந்துடும், குடிச்சிருவேன். அது தவிர வந்துட்டு இந்த மாதிரி மழை வர்ற டைம் எல்லோரும் வீட்டில் இருக்கோம் எல்லாருக்கும் போடுறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து குடிப்பேன். அன்றைக்கி வந்து நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு டீ ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா மழை டைமில் சுட சுட குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அத்தை கொஞ்சம் வச்சுட்டு நானுமே குடிச்சிட்டு அப்புறம் பாப்பா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அப்படியே நான் டின்னர் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் 2 தோஃபு இருந்தது. ஸோ அதை தான் ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மசாலா போட்டு வச்சுட்டேன். இந்த தோஃபில் வந்து ஆல்ரெடி உப்பு போட்டு தான் இருக்கும். சில தோஃபில் வந்து உப்பு இருக்காது. ஸோ செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் மசாலா தூளுக்கு வந்துட்டு பாபாஸோட மீன் மசாலா மட்டும் சேர்ப்பேன். அப்படி இல்லைன்னா வீட்டிலே அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அதை தவிர இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி வேறு எந்த ஒரு இதுவுமே சேர்க்க மாட்டேன். ஒரே ஒரு மிளகாத்தூள் அவ்வளோதான் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஏர் ஃப்ரையில் வந்து லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இல்லை கிறிஸ்பியாக வந்து தோஃபு வேணும் அப்படின்னா 200 டிகிரி செல்சியஸில் 15 மினிட்ஸ் வைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணாமல் ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு குக்கரில் வச்ச சாதமும் ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் தாளிப்பு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த அரிசி பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு வேக வச்சோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் குலைவாக தான் வேக வச்சேன். ஏன்னா சாதம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மாதிரியாக வேற வேறையாக வந்துடும். ஸோ அதனால் ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் குறைவாக தான் வேக வச்சுருந்தேன். தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் தாளித்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னாவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃப்ளேவருக்காக வந்து கொஞ்சம் நெய்லாம் போட்டு பருப்பு சாதம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து மண்டே டு தேர்ஸ்டே வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருப்பேன் அவங்களுக்கு டின்னர் சமைச்சு முடிக்கிற வரைக்கும். ஏன்னா 6:30க்கு டின்னர் கொடுக்கணுமா, நான் அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிடணும், 6:30க்கு கரெக்டாக டின்னர் எடுக்கணும் அப்படின்னு தான் இருப்பேன். ஆனால் இந்த ஃப்ரைடே வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருப்பேன். 7 o'clock dinner எடுத்தாலும் பரவாயில்ல அப்படி தான் நினச்சிட்டு இருப்பேன். ஏன்னா அடுத்த நாள் ஸ்கூல் இல்லை, லேட்டாக எந்திரிக்கலாம், கொஞ்சம் லேட்டாக தூங்கலாம் அந்த மாதிரி. ஸோ அன்றைக்கி ஃப்ரைடே எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் போனது. எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வச்ச புளிக்குழம்பெல்லாம் இருந்துச்சு தான். பட் நான் வரும்பொழுதே மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக வந்து செமி கிரேவி மாதிரி செஞ்சு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு, சோறு சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஹஸ்பண்ட் வந்து சின்னக்கா வீட்டுக்கு போயிருந்தாங்க, வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ டின்னருமே அங்கே சாப்பிட்டுட்டு தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்களா. எனக்கு மட்டும்தான், அத்தை இந்த மஷ்ரூம்லாம் சாப்பிட மாட்டாங்க. சரி ரொம்ப கிரேவி இல்லாமல் செமி கிரேவியாகவே வச்சுக்கலாம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். பட் கடைசியில் நான் சப்பாத்தியே செய்யலை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட கடைசியில் சொல்லுறேன். இங்கே வந்து இந்தியன் ஸ்டோர் போயிட்டு நம்ம காய்கறிலாம் வாங்குகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. நம்ம காய்கறி கொஞ்சம் நிறையா வாங்கினோன்னா நிறையாவே கொடுப்பாங்க கருவேப்பிலை கொத்தமல்லி. புதினாலாம் வாங்கினோம் அப்படின்னா காசு கொடுத்து தான் வாங்கணும். பட் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கியிருந்தேன்னா எனக்கு நிறையா கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுத்துருந்தாங்க. அதுவும் நம்ம இப்போ இடையில வந்து நான்வெஜ்லாம் அந்த அளவுக்கு சமைக்கல, சமைச்சாலுமே ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் சமைச்சோமா. ஸோ அதனாலே இந்த கொத்தமல்லிலாம் கொஞ்சம் மீதம் இருந்தது, கருவேப்பிலையுமே நிறையா இருந்தது. இந்த வீக்லேயே வந்து கருவேப்பிலை குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணிலாம் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். பட் கடைசி வரைக்கும் செய்யலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை, அப்புறம் இந்த இடையில சமைச்சிருந்த ஒரு தடவை ப்ரான் பிரியாணி செஞ்சிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கின புதினால ஒரு 5-6 குச்சி மட்டும் இருந்தது. பாவம் என்னை மட்டும் ஏன் வச்சிருக்க, என்னை ஏதாவது பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி வதங்கி போய் கிடந்துச்சு. சரி அதெல்லாம் சேர்த்து துவையல் அரைச்சிக்கலாம் சொல்லிட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம இங்கே என்டியூசிலாம் போயிட்டு மஷ்ரூம் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம போயிட்டு பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வாங்க போகிறது என்னமோ ஒரு மஷ்ரூம் தான், ஆனால் அங்கே வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 6-7 டைப் மஷ்ரூம் வச்சுருப்பாங்க, நிறையா இருக்கும். பட் எனக்கு வந்து கிரேவி அப்படின்னா இந்த இந்தியன் ஸ்டைல் கிரேவி, குருமாலாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த பட்டன் மஷ்ரூம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதை தவிர பார்த்திங்கன்னா இனோக்கி மஷ்ரூம் அது சூப்புக்கு நல்லாயிருக்கும். ஆயிஸ்டர் மஷ்ரூம் வந்து கொஞ்சம் லைட்டாக பெப்பர்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த கிரேவிலாம் செய்கிறோம் அப்படின்னா என்னோடய சாய்ஸ் வந்து இந்த பட்டன் மஷ்ரூம் தான். என்னோடய ஸ்டைலில் நான் இன்றைக்கி ரெடி பண்ண மஷ்ரூமோட செமி கிரேவி ரெசிபி வந்து பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், நார்மலாக செய்கிறது தான். ஸோ என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சேன்னு சும்மா ஷேர் பண்ணுறேன். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூமை வந்து சுடு தண்ணியில் தான் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். பேனில் கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் வந்து சோம்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் போட்டு அதை லைட்டாக வதக்கிட்டு அப்புறமா தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே போட்டு வதக்கி விட்டுட்டேன். அப்புறம் மசாலா தூளுக்கு வந்து வெறும் மிளகாய் தூளும் வீட்டிலே அரைக்கிற குழம்பு மிளகாய் தூளும் அதை மட்டும் சேர்த்து தண்ணி ஊற்றி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன் அந்த மசாலா குக் ஆகுறதுக்காக. நான் வந்து எந்த ஒரு குழம்பு கிரேவி இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா வீட்டில் அரைக்கிற மசாலா தூள் மட்டும்தான். நம்ம வீட்டில் வந்து பாபாஸோடது தான் யூஸ் பண்ணுவோம். அத்தை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்கிறாங்கன்னா அந்த மசாலா தூள் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து எனக்கு அந்தளவுக்கு கடையில் வாங்குறது பிடிக்காது. அதனால வந்து வீட்டில் அம்மாவே கொடுத்து விட சொல்லுவேன். ஸோ அந்த தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை சேர்த்துட்டு உடனெல்லாம் மிக்ஸ் பண்ண வேணாம். அது லைட்டாக மூடி போட்டு வச்சோம் அப்படின்னாவே கொஞ்சம் நேரத்தில் அதுலேருந்து தண்ணியெலாம் வெளியாகி மஷ்ரூமோட குவான்டிட்டியுமே கம்மியாயிரும். நான் உப்பு ஃபஸ்ட்டு போடும்பொழுதுமே பார்த்திங்கன்னா கிரேவிக்கு மட்டும்தான் போட்டுருந்தேன், மஷ்ரூமுக்கு சேர்த்து போடல. ஏன்னா ஃபஸ்ட்டு மஷ்ரூம் வந்து வேகிறதுக்கு முன்னாடி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு கொஞ்சம் குக் ஆனதும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாயிரும். ஸோ அதனால் வந்து உப்பு வந்து அப்புறமாடி தான் வந்து மஷ்ரூமுக்கு சேர்த்துருந்தேன். ஸோ இந்த தண்ணியுமே பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வந்து சேர்க்கக்கூடாது. நம்ம ரொம்ப கிரேவி மாதிரி செய்யலையா, அந்த மூடி போட்டு வச்சுருக்கும் போதே தண்ணி லைட்டாக வந்துருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மூடியெல்லாம் போடாமல் அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி மசாலா மஷ்ரூம்லாம் சேர்ந்து நல்லா ட்ரை ஆகி வரும். அப்போது வந்து இடித்து வச்சுருக்க மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு செமி கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் எடுக்கும். நம்ம கட் பண்ணுறதுலேருந்து சமைச்சு முடிக்கிற வரைக்கும் சொல்லுறேன். அந்த ஃபைனலாக சீரகம் மிளகெல்லாம் போடுறது இல்லையா, அது நான் வந்து மோஸ்ட்லி நிறைய நான்வெஜ்ஜுக்கு வந்து அந்த மாதிரி சேர்ப்பேன். அதனாலே வந்து அந்த பவுடர் ஸ்டோர் பண்ணியே வச்சுருப்பேன். ஸோ அந்த மஷ்ரூம்லேயே அதை சேர்க்குறது வந்து அந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் அந்த ஃபைனலாக கருவேப்பிலை சேர்க்கும் பொழுதுமே இன்னும் அந்த ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
நான் அன்றைக்கி என்னமோ கொஞ்சம் ஹெல்த்தியாக ஒரு சப்பாத்தி மஷ்ரூமோட டின்னரை முடிச்சிடலாம் தான் பார்த்தேன். பட் தம்பிக்கும் பாப்பாவுக்கு செஞ்ச பருப்பு சோறில் கொஞ்சோண்டு மீதமாயிருச்சு. அதை எதுக்கு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து டின்னருக்கு சாப்பிட்டுட்டேன். ரைஸ் சாப்பிட வேணான்னு இருந்தேன்னா அன்றைக்கி ரைஸ் தான் சாப்பிட்டுருந்தேன். மஷ்ரூம் கிரேவி அப்புறம் நம்மளோட கொத்தமல்லி துவையெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இந்த கொத்தமல்லி துவையலோட ரெசிபி வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் இப்போ ரீசெண்டாக போட்டதில் இருக்குது. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த மஷ்ரூமை விட அந்த துவையல் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், இதோட வீடியோ முடியுது. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.